பாரத பிரதமர், ஒன்றிய பிரதமர் என்னங்க பேசியிருக்காரு? பீகாரி மக்கள் இங்க தமிழக அரசாங்கத்தால் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள்ங்கிற ஒரு பிரச்சாரத்தை ஒரு நரேந்திர modi அவர்கள் bihar எலெக்ஷன்ல பேசியிருக்காருங்க. இதையே வேறு யாராவது பேசியிருந்தா நான் சொல்லுகிற வார்த்தை, என் வாயிலிருந்து வருகிற வார்த்தை ரொம்ப கடுமையாக இருக்கும்.
ஒரிசா
அப்படிப்பட்ட பிரதமரை வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இங்க இருக்கிற எதிர்கட்சியிலிருந்து எடப்பாடியிலிருந்து எல்லாரும் ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. தவெக vijay என்னமோ 1000 பேசுறாரு பேச்சு, அவருக்கு அவர் கண்டன அறிக்கை விட்டுருக்கணுமா இல்லையா, அவர் பேசியிருக்கணுமா இல்லையா குரல் கொடுத்து என்கிற எண்ணத்தை உருவாக்குகிற இடத்தில் துரை vaiko இருக்கிறாரே தவிர, நீங்கள் இதை வச்சுக்கிட்டு அவங்க கேட்ட உடனே அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாங்க, ஏதாவது அண்டர் கிரவுண்டு டீலிங் இருக்குமான்னு சொல்லக்கூடியதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசியலில் மீம்ஸ் போடுறவங்க நிறைய ஆயிட்டாங்க. திமுக எதிர்ப்புங்கிறத முன் வச்சு தான் நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஒரு அரசியல் இயக்கமுமே பயணிக்க முடியுங்கிற சூழ்நிலை வந்துருச்சு.
vaiko வும் seeman ரெண்டு பேரும் சந்திப்பு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பேசப்படுகிறது. அளவுக்கு அதிகமாக புகழ்ந்து விட்டார் அப்படின்ட்டு ஒரு பேச்சு நிலவுது. என்ன ரெண்டு பேருக்கும் திடீர்னு பாசமா இல்லை வந்து இது இருக்க திட்டமிட்டு இது போல நடந்ததா?
தேவர் திருமகனாருடைய நிகழ்ச்சிக்கு போன இடத்துல அவரையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. கருத்து முரண் இருக்கும், கருத்து வேறுபாடுகள் இருக்கும், அவர்கள் மீதான குற்றச்சாட்டுகள் நம்ம வைத்தது இன்றும் அது அப்படியே தான் இருக்கிறது. அப்போ பார்த்து பேசுகிற பொழுது, அவரே நெருக்கமாக பேசுகிற பொழுது அது அரசியல் நாகரிகம்.
காலத்துல
வாஜ்பாயையும் நரேந்திர modi யையும் நீங்க ஒரு தராசுல வச்சு பார்க்க முடியுமா உங்களால? வாஜ்பாய் சிறுபான்மையினருக்கு எதிராக நடந்து கொண்டாரா?
ரெண்டு பேருமே bjp தானே.
bjp என்பது அவங்களுடைய அடையாளம். ஆனால் மிதவாத அரசியல் பண்ணியது வாஜ்பாய்.
இல்லை, vaiko இருந்தா பேசுவாரு, இப்போ வந்து துரை vaiko பேசுவாரா?
அப்படிலாம் இல்லைங்க, எல்லாம் துரை vaiko எல்லாரும் தமிழ்நாட்டு போயிருக்கிற திமுக தலைமையில கூட்டணியில் இருக்கிற எல்லா எம்பியும் பேசுவாங்க. அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு இப்போ. சிறுபான்மைகள் ஒழிக்க வேண்டும், கிறிஸ்தவர்களை ஒழிக்க வேண்டும், பட்டியலின மக்களை ஒழிக்க வேண்டும், வாக்குரிமையை கொடுக்கக்கூடாது, பெண்களுக்கு கொடுக்கக்கூடாது என்று வாக்குரிமையை பறித்து விட்டு ஒரு ஜனநாயக கொடுமை செய்திருக்கிற தேர்தல் ஆணையத்தை கக்கத்தில் வச்சுக்கிட்டு இருக்கிற ஆட்சி பண்ணிட்டு இருக்கிற நீங்க யாரை பார்த்து யார் பேசுறது? தமிழகம் இன்னைக்கு இந்தியாவில் எல்லா முன்னோடியாக விளங்கி கொண்டிருக்குது.
இதை பாண்டியனை பத்தி
சூரியவனார் கோயிலில் இருக்கிற நகைகளை பூரா எல்லாத்தையும் பதுக்கிட்டாங்க, எல்லாம் சாவி தமிழ்நாட்டில் இருக்கு, ஒரு தமிழனுக்கா இங்கே வாய்ப்பு கொடுக்க போர்கள் என்று சொன்ன அமித்ஷாவை கொண்டாடுகிற தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜக காரனுக்கு வெட்கப்படணுமா இல்லையா? இப்ப இன்னைக்கு சொல்லியிருக்காரு, அது தமிழக மக்கள் மீது விழுந்தாடிங்க.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மதிமுகவின் இலக்கிய அணியின் மாநில செயலாளர் காரை செல்வராஜ் அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திக்கிறோம்.
ஆமா ஆமா,
அதாவது பார்த்தீங்கன்னா நேற்று vaiko வும் seeman ரெண்டு பேரும் சந்திப்பு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பேசப்படுகிறது. அந்த சந்திப்பில் ரொம்ப வந்து seeman ஐ வந்து பேசுகிற பொழுது ரொம்ப ஒரு படி மேலே அளவுக்கு அதிகமாக புகழ்ந்து விட்டார் அப்படின்ட்டு ஒரு பேச்சு நிலவுது. என்ன ரெண்டு பேருக்கும் திடீர்னு பாசமா இல்லை வந்து இது இருக்க திட்டமிட்டு இது போல நடந்ததா?
இல்லை இல்லை, அது யதார்த்தமாக தேவர் திருமகனாருடைய நிகழ்ச்சிக்கு போன இடத்துல அவரையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அப்போ அவர் வந்து ஏற்கனவே அவர் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும்பொழுது மருத்துவமனையில் வந்து பார்த்தாரு. அப்போ பார்த்து பேசுகிற பொழுது, அவரே நெருக்கமாக பேசுகிற பொழுது அது அரசியல் நாகரிகம். கருத்து முரண் இருக்கும், கருத்து வேறுபாடுகள் இருக்கும், அவர்கள் மீதான குற்றச்சாட்டுகள் நம்ம வைத்தது இன்றும் அது அப்படியே தான் இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி நேராக சந்திக்கிற பொழுது அது ஒரு அரசியல் நாகரிகம். அவர் செய்கிற சில செயல்களை பாராட்டி பேசுவதும், ரெண்டு பேரும் அனுசரணையாக அந்த இடத்துல ஒரு நாகரிகம் தான் அது. அந்த இடத்துல வந்து நம்ம விரோதத்தை காமிச்சிட்டு போகக்கூடாது. ரெண்டாவது, தேவர் திருமகனார் நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில் வந்து நீங்கள் இப்போ கேட்குற கேள்வி ஆரோக்கியமாக இருக்குமே தவிர, அவர் தலையை திருப்பிக்கிட்டு போயிருந்தார்னா, பேசாமல் போயிருந்தார்னா அது வந்து வேறு விதமான விவாதத்துக்குள்ளே நம்ம கொண்டு சென்றோம். அந்த அளவுக்கு தான் நம்ம அதை பார்க்கணும். அதை தாண்டி அது பெரிய ஒரு அரசியல் முக்கியத்துவம் இருப்பதாக நினைக்கல. நீங்கள் கேட்குற கேள்வியில் நியாயம் இல்லாமல் இல்லை. அது தேர்தல் நெருங்குற நேரத்தில் கூட்டணிகள் அது இதுன்னு மாறி போயிட்டு இருக்கிறது சூழ்நிலைகளில்
ஏன்னா உங்களை வந்து கடுமையாக விமர்சனம் பண்றாரு. அந்த நேரத்தில் வந்து சந்திப்பு யதார்த்தமான சந்திப்பாக இருந்தால் கூட அது அரசியல் ரீதியாகவும் பேசப்படுது.
இல்லைக்கா, அரசு அது தமிழ் நலன் கருதி நம்ம திராவிட இயக்கத்தினுடைய சித்தாந்தங்கள் ஏற்று நடக்கிற இயக்கங்கள் பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், மேடைகளில் பேசுகிற பொழுது தவறை சுட்டி காட்டுவது என்பதும், மேடையை விட்டு கீழே இறங்கிய பிறகு அவரை சந்திக்கிற பொழுது அரசியல் நாகரிகத்தோடு தோளில் கை போட்டு நலம் விசாரிப்பது என்பதும் அது இயல்பாகவே திராவிட இயக்கத்தினர் எல்லோருக்குமான இயல்பு தான்.
அதனால தான் இந்த கேள்வி முன்வைக்கிறேன்.
அந்த அளவுக்கு தான் நம்ம அதை எடுத்துக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ இதுக்கு மேலே அதில் வந்து பேசுறதுக்கு
அதில் ஒன்று, அதுக்கு மேலே ஒன்றும் அதில் ஒன்றும் இல்லை.
அரசியல் ரீதியான பேச்சு அதில் சுத்தமாக இல்லை.
அதற்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சார், அதாவது இது வரைக்கும் பிரிந்து இருந்தவர்கள்லாம் வந்து ஒன்றா சேர்ந்துருக்காங்க. முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தினகரன், அதே போல் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன், முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன், இது தவிர்த்து சசிகலா அவர்களும் வந்து அவர்களுடைய பேர் இருவரும் பேசியிருக்கிறார்கள். முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் செங்கோட்டையன் அவர்களும் பிரிந்து கிடந்த ஒரு புள்ளியார் சொல்லி போட்டது போல் நேற்று ஒன்றா சேர்ந்துருக்காங்க. இது வேறு வடிவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிமுக எதிர்காலத்தில் அந்த தேர்தல் நெருங்கி வர நேரத்தில் இன்னும் கூடுதல் வலிமையானா இப்போ உங்களுக்கு எப்படி அது?
இல்லை, அது நம்ம நேற்றைக்கு அவர்கள் சந்தித்தது வந்து என்பது பாதிக்கப்பட்டவர்கள் ஒருங்கிணைந்திருக்கிறார்கள் என்று தான் நம்ம சொல்லணும். இப்போவும் அவங்க 3 பேரும் என்ன சொல்கிறாங்க, அண்ணன் டிடிவி அவர்களும், முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும், அண்ணன் செங்கோட்டையன் அவர்களும் 3 பேரும் சேர்ந்து சொல்லுகிற பொழுது அதிமுக எங்களுக்கு எதிரி இல்லை, எடப்பாடி தான், எடப்பாடியால் தான் இத்தனை பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு, அதனால் இன்னமும் நாங்கள் ஒருங்கிணைப்பிற்கு தான் முயற்சி செய்கிறோம் என்று சொல்லி இணைந்திருப்பது என்பதை நான் ஆரோக்கியமாக தான் பார்க்குறேன். எனக்கு அதில் ஒன்றும் பெரிய அரசியல் முக்கியத்துவம் அதிமுகவிற்கு இருக்கிறது. அதிமுகவிற்கு எடப்பாடியாருக்கு ஒரு பெரிய அழுத்தம் ஏற்பட்டு இருக்கிறது என்பதே மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவர்கள் இணைந்து சசிகலா அம்மையார் சசிகலா அவர்களும் இணைந்து நாளைக்கு வந்து தனியாக பயணிக்கிற ஒரு சூழ்நிலை வருகிற பொழுது இந்த அதிமுக ஒருங்கிணைப்பு என்பதை தாண்டி அந்த ஒருங்கிணைப்பிற்கே வாய்ப்பில்லாமல் போய் இவர்கள் தனி அணியாக இன்னொருவருடன் அணி சேர்ந்து தேர்தலை சந்திக்கிற சூழல் வருகிற பொழுது அது அரசியல் முக்கியத்துவம் பெறும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது இன்னும் இது குறித்து நம்ம விரிவாக பேசலாம். ஆனால் இப்போதைக்கு அவர்கள் சொல்லியிருக்கிற செய்திகளை வச்சு பேசணும்னா அதிமுகவை ஒருங்கிணைப்பது தான் எங்களுடைய முதல் பணி என்று சொல்லி அவர்கள் இந்த இடத்துல இணைந்திருப்பது என்பது ஒற்றுமையை வலியுறுத்தி என்கிற அளவில் தான் நான் பார்க்கிறேன்.
இல்லை, அதில் பார்த்தீங்கன்னா 3 பேரும் வந்து ஒருமித்த கருத்து பேசியிருந்தாலும் கூட கடைசியில் முடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா திமுக எதிர்ப்பாக தான் வந்து நாங்கள் எங்களுடைய செயல்பாடு இருக்கோம் அதை சொல்கிறாங்க.
இல்லை, அது இயல்பு தானுங்க, அது இயல்பு தானே. திமுக எதிர்ப்புங்கிறத முன் வச்சு தான் நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஒரு அரசியல் இயக்கமுமே பயணிக்க முடியுங்கிற சூழ்நிலை வந்துருச்சு. ஆளுங்கட்சியை எதிர்த்து தானே நீங்கள் வந்து அரசியல் பண்ண முடியுங்கிற சூழ்நிலை. ஆனால் ஆளுங்கட்சியோடு அணி சேர்ந்திருக்கிற இயக்கங்கள் என்பதெல்லாம் ஒரு கொள்கை ரீதியாக இணைந்திருக்கிற இயக்கங்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்துத்துவாவை இந்த மண்ணில் விதைத்து விடக்கூடாது என்பதற்காக ஒருங்கிணைந்திருப்பது என்பது அது ஒரு வலிமையான கூட்டணி என்பது. அதையும் தாண்டி இவர்கள் பேசுவது என்பது, நீங்கள் அதை பாஜக எடுத்துக்கிட்டாலும் அதிமுக எடுத்துக்கிட்டாலும் அண்ட் டிடிவி உட்பட மற்றவர்கள் ஓ பன்னீர்செல்வம் அண்ணா இவங்க எல்லாரும் எடுத்துக்கிட்டாலும் திமுக எதிர்ப்பு என்பதுதான் அவங்களுடைய அரசியல் வழி, அதுதான் பாதை. அதை தாண்டி வேற எதை சொல்லி அவங்க அரசியல் பண்ணுவாங்க? இப்போ அதிமுகவினுடைய சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்க முடியாது. அப்போ திமுக ஆட்சியினுடைய குறைகளை சொல்லணும், திமுகவினுடைய மக்கள் விரோத போக்கு என்கிற வாதத்தை எடுத்து வைத்து திமுகவை எதிர்க்கணும். அப்படித்தானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை தான் அவங்க செய்ய முடியும், அவ்வளோதான்.
இல்லை, உங்களுக்கு அதுக்கு வந்து வாய்ப்பு என்பது குறைவு. ஏன்னா பார்த்தீங்கன்னா நலத்திட்டங்கள்லேருந்து பல்வேறு விதமான விடயங்களை வந்து வந்து தமிழக அரசு சிறப்பாக செய்து வருவதாக ஒரு புள்ளி விவரமும் தெரிவிக்கின்றது. அதே போல் பார்த்தீங்கன்னா பல்வேறு முரண்பாடுகள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கூட்டணி ரொம்ப வலிமையாக இருக்குது. இந்த கூட்டணி எதிர்த்து வந்து இன்னொரு கூட்டணி வந்து தேர்தல் காலத்தில் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது அவ்வளோ ஒரு கடும் போட்டியை வந்து ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் அமைய இது இதுவரைக்கும் அமையல. இனி வரும் காலங்களில் ஒருவேளை vijay, அதிமுக எல்லாம் ஒன்று சேர்ற பொழுது அது திமுகவுக்கு வந்து கடும் ஒரு சவாலாக இருக்காதா?
இல்லை, திமுகவினுடைய கடந்த இந்த 5 ஆண்டுகளை நெருங்கி கொண்டிருக்கிற இந்த ஆட்சியினுடைய சாதனைகள் நிச்சயமாக திமுகவை மிக வலிமையான அணியாக கொண்டு செல்லும், தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்பது என்னுடைய பார்வை. அதற்கு என்ன காரணம்? நீங்களே சொன்ன மாதிரி எதிர்கட்சியிலிருந்து நீங்கள் அதிமுகவை எடுத்துக்கங்க, இல்லை வந்து நீங்கள் இப்போ வந்திருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செயல் தலைவராக இருந்தவர் நான் அன்புமணியாக இருக்கட்டும், நீங்கள் ஒரு டாக்டர் விஜயா இருக்கட்டும், நீங்கள் யார் திமுக மேலே குறை சொன்னாலும் அவர்கள் முதன்மையாக குறை வைப்பது என்பது அந்த தேர்தல் வாக்குறுதிகளில் இவங்க 83% நிறைவேற்றி விட்டோம் என்று திமுக சொல்லுவதும் இல்லை இல்லை 13% தான் நிறைவேற்றியிருக்கிற குற்றச்சாட்டுகளைத்தான் இதுவரைக்கும் வைத்து கொண்டிருக்கிறார்களே தவிர, இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த விவசாயிகள் நெல் முளைச்சிருச்சு, ஒழுங்காக நீங்கள் வந்து விவசாயிகள்கிட்ட நெல்லை நீங்கள் கொள்முதல் பண்ணலை என்கிற குற்றச்சாட்டுகள் அளவில் தான் அவர்களுடைய எதிர்ப்பு இருக்கிறதே தவிர, இந்த ஆட்சியினுடைய சாதனைகள், பெண்களுடைய முன்னேற்றம், பெண்களுடைய வேலை வாய்ப்பு, அவர்களுக்கான உரிமையை கொண்டு வந்திருக்கிறது, இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு, பொருளாதாரத்தில் முன்னேறி இருக்கிற மாநிலமாக கொண்டு வந்திருப்பது. இப்போ நேற்றைக்கு கூட கடல்சார் மாநாட்டில், மும்பையில் நடந்த மாநாடு, ஒன்றிய அரசாங்கம் நடத்திய மாநாட்டில் நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கிற 3 துறைமுகங்களுக்கு 1 லட்சம் கோடி ரூபாய்க்கான அந்நிய முதலீடுகளை பெற்றிருப்பதையும் தாண்டி ஏற்கனவே 30,000 கோடி ரூபாய், 15,000 கோடி ரூபாயில் ஏற்கனவே தூத்துக்குடி துறைமுகத்திற்கான திட்டங்கள் கொண்டு வந்தது. இந்த ஹைட்ரஜன், இயற்கை ஹைட்ரஜன் 35,000 கோடி ரூபாய் திட்டம் தூத்துக்குடியில் கொண்டு வந்தது. இப்போ இங்கே வந்து இந்த எலக்ட்ரானிக் துறைகளில், உற்பத்தி துறைகளில், சர்வீஸ் துறைகளில், விவசாயத்தில், எல்லா துறைகளிலுமே வந்து இன்றைக்கு வந்து மக்கள் வந்து எழுச்சியோடு இருக்கிறார்கள் என்கிற நிலையில் இவர்கள் இந்த 2 புள்ளிகளை தாண்டி திமுக மீது குற்றம் சொல்வதற்கு ஒன்றும் இல்லாமல் இருப்பதுதான் திமுகவினுடைய ஆட்சியினுடைய சாதனை, அவருடைய வலிமை என்று தான் நம்ம பார்க்கணும்.
அதாவது மதிமுகவில் வந்து வெளியேறி தனி கட்சி துவங்கி இருக்கிற மல்லை சத்யா ஒருவேளை திமுக கூட்டணிக்கு வந்தா உங்களோட நிலைப்பாடு?
செத்து போன பாம்பு போய் மறுபடியும் மறுபடியும் அடிக்க சொல்கிறீங்க, அவரெல்லாம் விட்டுருங்க. அது அது அவங்க எல்லாம் நாங்கள் பொருட்டாவே இல்லை. அதெல்லாம் வந்து ஒரு செய்தி எடுத்து நம்ம பேசுகிறோன்னா, அவர் இயக்கத்திலேருந்து பிரிஞ்சதற்கு பிறகு எல்லா தொலைக்காட்சியிலையும் கூப்பிட்டு பேசுனாங்க, எல்லா யூடியூப்லேயும் போய் அவரே வழியே போய் உட்காந்து பேட்டிகள் கொடுத்து ஒரு பரபரப்பை கொடுத்தாங்களே தவிர, அதை விட்டு அவர்கள் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டதற்கு பிறகான அவருடைய நடவடிக்கைகள் என்பது ஒன்றுமே இல்லை. ஒரு விவாதிக்கக்கூடிய அளவிற்கோ அவர்கள் பேசிய அளவிற்கு தங்களுடைய வலிமையை காட்டுவதற்கோ எந்த நிலையிலும் அவங்க இல்லை. அவங்க யாரு கூட போய் கூட்டணி சேரனாலும் சேர்ந்துக்கிட்டோம், முதல்ல யாராவது சேர்க்கறதுக்கு இருக்காங்களான்னு பாருங்க என்பதுதான் எங்களுடைய வலிமை என்பது. நாங்கள் மாநாட்டிலே காமிச்சிட்டோம். 2.5 லட்சம் தோழர்கள் வந்து அந்த மாநாட்டில் கூடியது என்பது அவ்வளவு ஒழுக்கமாக மிகச்சிறப்பாக, காவல்துறையினருக்கே எங்கள் மாநாட்டில் வேலை இருக்காது, எங்கள் தொண்டரணியே எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க. தொண்டரணி சொல்லுவதை கேட்கிற இடத்தில் தொண்டர்கள் இருக்கிற இயக்கம், தலைவர் மைக்கை பிடிச்சி ஒரு வார்த்தை சொன்னால் உடனே அதற்கு செயல்படுகிற இயக்கம். அப்படி நாங்கள் ஒரு கட்டுக்கோப்பான இயக்கம். 32 ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் இந்த அரசியல் இயக்கத்தில் வெற்றி தோல்விகளை எல்லாம் கணக்கில் கொள்ளாமல் மக்கள் நலனை மட்டுமே கருத்தில் கொண்டு நாங்கள் பயணித்து கொண்டிருக்கிற இயக்கம்.
தமிழக அரசியலை நல்லா அறிந்த ஒரு முக்கியமான நபர் நீங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு அறிகுறி இல்லாமல் ஒரு பேசும் பொருளை வந்து நிகழாது அப்படிங்களா?
கண்டிப்பாக
அது எந்த தளமாக இருந்தாலும் கூட, அது அறிவு தளமாக இருந்தாலும் அரசியல் தளமாக இருந்தாலும் மற்ற துறையில் எதாக இருந்தாலும் அது வந்து ஒரு அறிகுறி இல்லாமல் அது பேசுகிறோங்க அது. ஆனால் கடந்த சில நாட்களுக்கு மாதங்களுக்கு முன்பு கூட பார்த்தீங்கன்னா துரை vaiko டெல்லி சென்றார், பிரதமரை பார்த்தார், அது ஒரு விடயமாக வந்தது. அதுக்கு பின்னணியில் ஏதாவது இருக்குது அரசியல்?
இல்லை, அது இவங்க புரியாதவங்க பேசுகிற செய்தி. அது நீங்கள் எதை கொண்டு போகிறீர்கள் ஒன்றிய அரசாங்கத்திடம் என்பதில் தான் நமக்கான வரவேற்பு கிடைக்கும். அந்த புத்திசாலித்தனம் வேணும். நீங்கள் அவர் திருச்சியில் செயல்படுத்தி இருக்கிற திட்டங்கள்லாம் ரொம்ப நுணுக்கமாக செய்த திட்டங்கள். அதாவது ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு பணம் ஒதுக்கப்பட்டு 8 ஆண்டுகளாக 9 ஆண்டுகளாக கிடப்பிலே கிடந்த திட்டங்கள். ஏற்கனவே ரயில்வே துறையில் விமானத்துறையில் இருக்கிற எல்லா துறைகளிலும் அறிவிக்கப்பட்ட திட்டங்கள், நடைமுறைக்கு செயல்பாட்டுக்கு வராமல் இருந்த திட்டங்கள். அது போன்றதொரு திட்டங்களை நீங்கள் ரொம்ப நாசுக்காக அழகாக எடுத்துக்கொண்டு போய் நீங்கள் ஒரு அமைச்சரோட உட்காந்து பேசுனீங்கன்னா உங்களுக்கு வலிமை இருக்குமா இருக்காதா? உங்களை வரவேற்பார்களா மாட்டார்களா? அங்கே போகிறதுக்கு முன்னால் முதல்ல என்ன வேலை நாங்கள் பண்ணுறோம்? அங்கே தென்மண்டல ரயில்வே துறை ஜெனரல் மேனேஜரை பார்க்குறோம். அந்த திட்டங்களுக்கு இருக்கிற அந்த தமிழ்நாடு இல்லை ஒன்றிய அரசாங்கத்தினுடைய 2 துறை சார்ந்த அதிகாரிகளை சந்தித்து அந்த திட்டம் குறித்து பேசுகிறோம். அவர்களுடைய விவரங்களை கேட்டுக்கிறோம். அந்த விவரங்களை எடுத்துக்கொண்டு எந்தெந்த அமைச்சரவைக்கு கொண்டே கொடுக்க வேண்டுமோ அந்த துறை சார்ந்த டெல்லியில் இருக்கிற அந்த அதிகாரிகளை சந்தித்து கொடுப்பது ஒன்று. அதை தாண்டி அதே திட்டங்களை அதே செயல்பாடுகளை அமைச்சரிடம் கொண்டு போய் சேர்ப்பது ஒன்று. பிரதமரிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று சொன்னால் நான் இதற்காக சந்திக்க வருகிறேன், எனக்கு உங்களுடைய அப்பாயின்மெண்ட் வேணும்னு கேட்கிற பொழுது மறுக்க முடியாத இடத்தில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் திருச்சி பாராளுமன்ற மக்களுக்காக உழைத்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதை வந்து நீங்கள் அது வேற வழியாக பார்த்தீங்க, உடனே பாஜக எப்போ கேட்டாலும் அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்றாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் எப்படி எதை எப்படி எடுத்துக்கொண்டு போகிறீர்கள் என்கிற இடத்தில் தான் உங்களுக்கான வரவேற்பு கிடைக்குமே தவிர மற்ற நீங்கள் சும்மா பார்க்கணும் ஹலோ சொல்லிட்டு ஒரு டீ சாப்பிட்டு போகிறேன்னு சொன்னாலாம் நீங்கள் எந்த அமைச்சர்ட்டையும் அப்பாயின்மெண்ட் வாங்க முடியாது. அவர் அந்த மாதிரி போய் யாரையும் சந்திக்கலை. மீனவர் பிரச்சனையாகட்டும், திருச்சியில் வந்து இப்போ வந்து உலர் துறைமுகங்கள் அமைக்கணுங்கிற ஒரு புதிய திட்டமாக இருக்கட்டும், ரயில்வே மேம்பாலங்களாக இருக்கட்டும், ரயில் வந்து இப்போ வந்து இது சிறப்பு ரயில் விடணும் தாம்பரத்துக்கும் திருச்சிக்கும் சொல்லுகிற பொழுது அதை வந்து இந்த இடத்துல நின்று போகணும், இந்த ஸ்டேஷனில் நின்று போகணும் அப்படிங்கிற செய்தி எடுத்துக்கொண்டு போய் அரசு அதிகாரி தென்மண்டல அதிகாரிகள்கிட்டே போய் பேசிடுறார். அவர்கள் கடிதம் எழுதி அதுக்கு ஒப்புதல் பெற்று அது நிறுத்தப்பட்டது. ஸோ இது போன்றதொரு நீங்கள் நுணுக்கமாக மக்கள் நலனுக்காக உழைக்கிற எந்த பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் நீங்கள் கொண்டு போகிற திட்டங்களுடைய வலிமை, அந்த திட்டங்களை எப்படி நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணுறீங்க, அந்த திட்டத்தில் இருக்கிற உண்மை நிலை என்ன, ஆம், இதை நாம் செய்தே கொடுத்தாக வேண்டும் என்கிற எண்ணத்தை உருவாக்குகிற இடத்தில் துரை vaiko இருக்கிறாரே தவிர, நீங்கள் இதை வச்சுக்கிட்டு அவங்க கேட்ட உடனே அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாங்க, ஏதாவது அண்டர் கிரவுண்டு டீலிங் இருக்குமான்னு சொல்லக்கூடியதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசியலில் மீம்ஸ் போடுறவங்க நிறைய ஆயிட்டாங்க.
இல்லை, சந்திப்பு குறித்து ஆரோக்கியமாக தான் கேட்டேன்.
அது ஆரோக்கியமாக தான் நான் சொன்னேன். ஆனால் வெளியில் நீங்கள் நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை முன்னிலைப்படுத்தி அப்பா இப்படி நினைக்கிறாரு, அவர் முதன்மை செயலாளர் பாஜக கூட இணக்கமாக இருக்கிறார் என்கிற நோக்கத்தில் அவர்கள் பார்ப்பது என்பது அது அவருடைய சிந்தனை குறைபாடு தானே தவிர அவருடைய ஆழமான பணிகள் குறித்து நான் அறிந்ததுனால உங்களுக்கு இவ்வளோ என்னால் ஒரு தகவல்களை சொல்ல முடியுது.
அது நான்
அதனால் நான் Patrikaidotcom நேயர்களுக்கு சொல்லிக்கொள்வது என்பது, எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் பாஜக அமைச்சர்களை சந்திக்க முடியும், எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் பிரதம மந்திரியை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கான வாய்ப்பை உருவாக்குவதற்கான வழிமுறைகளை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். அதற்கான திட்டங்களை எப்படி முறைப்படுத்தி கொண்டு போய் ஒரு இடத்திலே கொண்டு கொண்டு சேர்க்கிறதுக்கான அந்த நுணுக்கமான அறிவாற்றல் இருக்க வேண்டும். அது இருக்கிறது எங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் முதன்மைச் செயலாளர் துரை vaiko அவர்களிடம். அதுதான் அவரை நகர்த்துகிறதே தவிர பாஜகவோ வேறு யாரோ அவரை நகர்த்தவில்லை.
இப்படி ஒரு பேச்சும் வந்து பேசப்படுது. பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா சீட்டு புறக்கணிக்கப்பட்டதுனால நீண்ட நாட்களாகவே வந்து பார்த்தீங்கன்னா மதிமுக பொதுச்செயலாளர் vaiko வந்து ஒரு மௌனமாகவே இருக்கிறார். அது விளக்கங்கள் கொடுத்தாலும் கூட அவருக்கான அந்த பிரதிநிதித்துவம் வந்து வரலாற்று சிறப்புமிக்க ஒவ்வொரு சபையிலையும் வந்து அவர் ஆற்றிய உரைகள் இன்று வரையும் பேசப்பட்டு தான் வருகிறது. அது லோக்சபா இருக்கட்டும், ராஜ்யசபா இருக்கட்டும், ஒவ்வொரு மாநில முதலமைச்சர்ட்டையும் அவருடைய அணுகுமுறை, நட்பு அதையெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரகாஷ் சிங் பாதல்லேருந்து அதே போல் காஷ்மீர் முதலமைச்சர் பரூக் அப்துல்லா அவர்கிட்ட இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாநில முதலமைச்சர் அந்த மாநில அரசியல் நல்லா அறிந்த தலைவரில் vaiko ஒருத்தர். அப்படி இருக்கிற பொழுது அவரை புறக்கணிச்சிட்டாங்களே, அந்த ராஜ்யசபா இடத்துல இப்போ அவர் புறக்கணிச்சிட்டாங்க அப்படின்ட்டு வந்து ஒரு பேச்சு இருந்தாலும் அது சமாதானப்படுத்தப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லப்பட்டாலும், இல்லை அவர் நேரம் பார்த்துட்டு இருக்கிறார், என்ன மீண்டும் ஒரு 2016 ஒரு மக்கள் நல கூட்டணி ஆரம்பித்தது போல மீண்டும் வந்து அதற்கான சூழலை பார்த்துட்டு இருக்கார். அது நேற்று வந்து அதுக்கு ஒன்று பிள்ளையார் சொல்லி போட்ட போல அமைஞ்சிருச்சு, seeman vaiko சந்திப்பு அப்படின்னு அந்த பேச்சையும் பேசப்பட்டு வருகிறது. உங்களுடைய பார்வை?
இல்லை, அது நீங்கள் சொல்கிறது வந்து அது எங்களுக்கே வருத்தம் உண்டு. எங்களுக்கு ராஜ்யசபா தலைவர் அவர்களுக்கு கொடுத்திருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசை எங்களுக்கு எல்லாருக்கும் உண்டு, கொடுத்துருக்கணும், அது நடந்திருக்கணும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதை நாங்கள் வெளிப்படையாகவே அந்த பதிவுகளை செய்திருக்கிறோம். அது அந்த ஒரு கருத்தை கொடுக்கவில்லை, அது நமக்கு கிடைக்கவில்லை என்பதனாலேயே வந்து ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்குவதற்கு ஒரு தலைவர் பயணிக்கிறார் என்று சொன்னால் அதுக்கு பிறகு நிறைய விமர்சிக்கப்படுவார்கள். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இயக்கத்தோடு எதற்காக கூட்டணி சேர்ந்திருக்கோம்? பாரதிய ஜனதா கட்சிங்கிற நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு இந்துத்துவா என்பது எவ்வளவு கொடூரமான ஒரு அரசியல் நகர்வை பாஜக நடத்தி கொண்டிருக்கிறது.
இல்லை, 98 99 பாஜக கூட்டணியில் மதிமுக
எது முக்கியம் நமக்கு? இல்லை, அது நல்ல கேள்வி. அது நீங்கள் அதுக்கு நான் நிறைய இடங்கள்ல நான் பதில் சொல்லியிருக்கேன்.
98 99
வாஜ்பாயையும் நரேந்திர modi யையும் நீங்கள் ஒரு தராசில் வச்சு பார்க்க முடியுமா உங்களால்?
வாஜ்பாய் சிறுபான்மையினருக்கு எதிராக நடந்து கொண்டாரா?
ரெண்டு பேருமே bjp தானே.
bjp என்பது அவங்களுடைய அடையாளம். ஆனால் மிதவாத அரசியல் பண்ணியது வாஜ்பாய். இன்னைக்கு ஒன்றுமே வேண்டாம், நேற்றைக்கு bihar எலெக்ஷனில் என்ன பேசியிருக்கார் பாரத பிரதமர், ஒன்றிய பிரதமர் என்னங்க பேசியிருக்காரு? இதெல்லாம் ஒரு பிரதமர் பேசுகிற பேச்சா? அவங்க எந்த மனநிலையிலிருந்து ஒரு தேர்தலில், bihar தேர்தலில் சொல்கிறாங்க, பீகாரி மக்கள் இங்கே தமிழக அரசாங்கத்தால் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள்ங்கிற ஒரு பிரச்சாரத்தை ஒரு நரேந்திர modi அவர்கள் bihar எலெக்ஷனில் பேசியிருக்காருங்க. இதையே வேறு யாராவது பேசியிருந்தால் நான் சொல்லுகிற வார்த்தை, என் வாயிலிருந்து வருகிற வார்த்தை ரொம்ப கடுமையாக இருக்கும்.
ஒரிசா இல்லை, ஒவ்வொரு மாநில தேர்தலையும் அது வந்து அது ஒரு பேச்சாவே வந்து பேசப்பட்டு வருகிறது. ஒரிசாவில் எடுத்துக்கிட்டா
ஏங்க, யார் வேணால் பேசட்டுங்க, மற்றவன் பேசட்டுங்க, அம்மா உங்களுடைய எம்பி பேசட்டும், கட்சிக்காரன் பேசட்டும், அண்ணாமலை பேசட்டும், தமிழிசை சவுந்தரராஜன் பேசட்டும், அதையெல்லாம் நொட்டாங்கியில் தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கலாங்க. ஒரு நாட்டினுடைய பிரதமருங்க, ஒரு நாட்டினுடைய ஒற்றுமையை காக்க வேண்டிய இடத்தில் ஒரு இருக்கிற ஒரு பிரதமருங்க அவரு. அமித்ஷா அவர்கள் ஒரிசாவில் என்ன சொன்னார்?
பாண்டியனை பத்தி
சூரியவனார் கோயிலில் இருக்கிற நகைகளை பூரா எல்லாத்தையும் பதுக்கிட்டாங்க, எல்லாம் சாவி தமிழ்நாட்டில் இருக்கு, ஒரு தமிழனுக்கா இங்கே வாய்ப்பு கொடுக்க போர்கள் என்று சொன்ன அமித்ஷாவை கொண்டாடுகிற தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜக காரனுக்கு வெட்கப்படணுமா இல்லையா? தமிழ்நாட்டை கேவலப்படுத்தி இருக்கிற ஒரு தலைவன் நீங்க இங்கே குரல் கொடுத்துருக்கணுமா இல்லையா? அப்படி எந்த பாஜக காரனாவது காரங்களா குரல் கொடுத்தாங்களா? இப்போ இன்னைக்கு சொல்லியிருக்காரு, அது தமிழக மக்கள் மீது விழுந்த அடிங்க. எவ்வளவு bihar மக்கள், மற்ற மாநில மக்கள் இங்கே வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. கொரோனா காலத்திலே இந்தியாவிலேயே மிகுந்த மரியாதையோடு நடத்தப்பட்ட வடமாநில தொழிலாளர்கள் என்பது தமிழ்நாட்டில் மட்டும்தான். கோயம்புத்தூர், திருப்பத்தூர், திருப்பூர் பக்கமெல்லாம் வேலை இல்லைனாலும் அவங்கள உட்கார வச்சு மாதக்கணக்கில் சாப்பாடு போட்டு அவர்களை பாதுகாத்து அரசு சார்பாக மிகுந்த மரியாதையோடு ட்ரெயினில் ஏற்றி அவங்கவுங்க ஊருக்கு அமுச்சு வச்சது தமிழ்நாடு. நீங்கள் தேர்தலில் வந்து நீங்கள் வெற்றி அடையணும் ஒரு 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 குறுக்கு வழியில் குறுக்கு சால் ஓட்டுகிற ஒரு பிரதமர் அவர் இப்படி வார்த்தையை விடலாமா? தமிழ்நாட்டில் பீகாரிகள் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள் என்று சொல்லுவது யாரை நீங்க இப்ப பேசுறீங்க? அண்ணாமலை பேசினாரா வாயை திறந்து? நயினார் நாகேந்திரன் பேசினாரா? வாய்கிழிய பேசுகிற தமிழிசை சவுந்தரராஜன் அது இல்லை, அப்படியெல்லாம் சொல்லுவது தவறு. தமிழ்நாட்டில் அப்படி மக்கள் யாரும் கொடுமைப்படுத்தப்படவில்லை என்று சொல்லுகிற இடத்தில் இங்க யாராவது வந்தாங்களா? என் எடப்பாடியார் பேசினாரா? அதிமுக யாராவது பேசினாங்களா? இதை டிடிவி தினகரன், ஓபிஎஸ் உட்பட இருக்கிறவங்க எந்த எதிர்கட்சிக்காரங்களை யாராவது பேசினாங்களா? பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து பேசினாங்களா? அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஏன் பேசல? அது யாருக்கான அவமானம்? உங்களையும் சேர்த்து தான். அது ஒரு பிரதமர் சொல்லுவது என்பதற்கான, நான் வேற யாராவது சொல்லியிருந்தா சொல்லியிருப்பேன், அறிவற்றவர்களின் வாதம் இருப்பேன். ஒரு பிரதமருங்கிறதுனால நான் அடக்கி பேச, அவருக்கு உள்ள மரியாதையை நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அவர் தமிழக மக்கள் 8 கோடி தமிழக மக்களுக்கு மரியாதையை குலைச்சிருக்கார் அவர். ஆனால் இன்றைக்கும் அவருக்கு மரியாதை கொடுக்க வேண்டிய இடத்திலே இருந்து நாகரிகமாக நான் பேசிக் கொண்டிருக்கிறேன்.
அப்படி இருக்கிற நரேந்திர modi யை கொண்டு போய் நீங்க வாஜ்பாயிட்டு எப்படி, நீங்க வாஜ்பாயிட்ட எப்படி கொண்டு நீங்க ஒரு தராசுல பொருத்தி பார்ப்பீங்க? சிறுபான்மைகள் ஒழிக்க வேண்டும், கிறிஸ்தவர்களை ஒழிக்க வேண்டும், பட்டியலின மக்களை ஒழிக்க வேண்டும், வாக்குரிமையை கெடுக்கக்கூடாது, பெண்களுக்கு கொடுக்கக்கூடாது என்று வாக்குரிமையை பறித்து விட்டு ஒரு ஜனநாயக கொடுமை செய்திருக்கிற தேர்தல் ஆணையத்தை கக்கத்தில் வச்சுக்கிட்டு இருக்கிற ஆட்சி பண்ணிட்டு இருக்கிற நீங்க யாரை பார்த்து யார் பேசுறது? தமிழகம் இன்றைக்கு இந்தியாவில் எல்லா முன்னோடியாக விளங்கி கொண்டிருக்குது.
இதுக்காகவே வந்து மறுபடியும் ஏற்கனவே துறை வைக்க போனார்ல, மறுபடியும் போயிட்டு பிரதமரை பார்த்து நேரடியாக கண்டிக்கலாம்.
ஏற்கனவே அந்த கண்டிப்பு தமிழ்நாடு முதலமைச்சர் இன்னைக்கு கொடுத்துட்டாங்க.
இல்லை நேரடியாக
அதை நாங்கள் கூட்ட அம்மா நிச்சயமா நேரடியாக சந்திக்கும் போது பேசுவோம். பாராளுமன்றம் வருது இல்ல, பாராளுமன்றம் கூடுகிறது அல்லவா, அந்த பாராளுமன்றத்தில் இது வரும். இது வரைக்கும் அப்படித்தான் பேசியிருக்கோம். மிகப்பெரிய தவறான வாதம்ங்க.
இல்லை, vaiko இருந்தால் பேசுவார். இப்போ வந்து துறை வைக்க பேசுவாரா?
அப்படிலாம் இல்லைங்க, எல்லாம் துரை vaiko எல்லாரும் தமிழ்நாட்டில் போயிருக்கிற திமுக தலைமையில் கூட்டணியில் இருக்கிற எல்லா எம்பியும் பேசுவாங்க. அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு இப்போ. இவர் பேசணும் அவர் பேசணும் இல்லை, இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சியும் பேசணுங்கிற நான்.
ஒரிசாவில் பேசினப்பவே கிள்ளி எறிஞ்சிருக்க வேண்டும் இல்லையா? ஒரிசா
ஒரிசாவில் என்ன நீங்க என்ன செய்ய முடியும்?
இல்லை அப்பயே நம்ம கிள்ளி எறிஞ்சிருக்கணுங்கிற.
என்ன கிள்ளி எறியணும்னா என்ன எறிய முடியும்? கடுமையான கண்டனத்தை தெரிவிக்க முடியும். பாராளுமன்றத்தில் கடுமையான கண்டனத்தை தெரிவிக்க முடியும். பாராளுமன்றத்தில் நமக்கான வாய்ப்பு கிடைக்கிற பொழுது அங்கே வைப்பதை விடவா நீங்கள் மற்றதை நீங்கள் பாராளுமன்றத்தில் வைக்கிற வாதங்கள் உலகெங்கும் போகிற வாதங்கள். இன்றைக்கு அவர் பேசினது. ரெண்டாவது இன்னொரு செய்தி சொல்றேன். மகாராஷ்டிராவோட சட்டமன்ற தேர்தலில் ஒரு மதவாத சாதியவாத கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய வன்முறை பேச்சுக்களை அதிகம் பேசியது ஒன்றிய பிரதமர் நரேந்திர modi அவர்கள்னு ஆய்வு சொல்லி எத்தனை இடத்துல அப்படி பேசினார்னு அறிக்கையே வெளியில வந்ததுங்க. அப்படிப்பட்ட பிரதமரை வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இங்க இருக்கிற எதிர்கட்சியிலிருந்து எடப்பாடி இருந்து எல்லாரும் ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன அரசியல் இது?
2026 இது எப்படி எதிரொலிக்கும்?
எதுங்க?
இப்போ நீங்கள் பேசுறீங்கல்ல, இது வந்து 2026
ஆமா, மக்கள்கிட்ட கொண்டு போனால இப்ப நான் யாருக்கு பேசிட்டு இருக்கேன்? Patrikaidotcom நேயர்கள் பார்க்குற .com முதற்கொண்டு தமிழகமெங்கு இருக்கிறவங்க பார்க்க போற யூடியூப் சேனல் அது. எல்லா மக்களுக்கும் இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமையை நான் செய்யறேன்ல. ஒரு சாமானியன் எனக்கு, ஒரு கட்சியினுடைய அடிப்படை தொண்டன் எனக்கு, ஒரு தமிழனாக எனக்கு இவ்வளவு கோபம் வருகிறது என்று சொன்னால் எடப்பாடி அதுக்கு வரக்கூடாதா? தவெக vijay என்னமோ 1000 பேசுறாரு பேச்சு, அவருக்கு அவர் கண்டன அறிக்கை விட்டுருக்கணுமா இல்லையா? அவர் பேசியிருக்கணுமா இல்லையா? குரல் கொடுத்து. பாஜக இருக்க தலைவர்கள் தமிழ்நாட்டில் தானே வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க, நீங்களும் தமிழர்கள் தானே, இந்த தமிழ் மக்களுக்காகத்தானே நீ அரசியல் கட்சி இங்கே நடத்துறங்கிற நோக்கம் உனக்கு இருந்திருந்தால் அதை நீங்க அப்பவே கண்டிச்சிருக்கணும். இல்லை, பிரதமர் சொன்னதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு தமிழகத்துல இருந்து குரல் வந்திருக்கணும். அதை கொடுக்காம அசிங்கப்படுத்தி இருக்காரு. அந்த அசிங்கத்திற்கு நீங்க வெஞ்சாமரம் வீசிக்கிட்டு இருக்காங்க. அதனால நீங்க நரேந்திர modi யும் வாஜ்பாய் அவர்களையும் ஒரு தராசுல வச்சு பார்க்காதீங்க.
உடனடியாக இப்போ வரும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் இதற்கு வந்து கண்டனம் தெரிவித்து ஒரு கடுமையான தீர்மானத்தை உடனடியாக ஏற்றணும்.
கண்டிப்பா செய்வாங்க. இது வரைக்கும் செய்திருக்கிறோம். கவர்னருக்கு எதிராக பண்ணாத விடயங்களாக எந்த மாநிலமுமே இப்படி ஒரு நடவடிக்கை இல்லை.
இல்லை கவர்னருக்கு எதிர்ப்பாக தீர்மானம் போட்டிருக்கோம், பிரதமருக்கு எதிர்ப்பாக ஒரு தீர்மானம் வரும்.
இல்லை, வரும் வரும், கண்டிப்பா வரும், வரணும். ரொம்ப கடுமையாக கொடுத்துருக்காருங்க தமிழக முதல்வர் அறிக்கை.
வருமா?
தமிழக முதல்வர் அறிக்கை கடுமையாக கொடுத்துருக்காரு.
இல்லை சட்டப்பேரவையில் தீர்மானம் வரும்.
கண்டிப்பாக சட்டப்பேரவையில் நிச்சயமாக இது விவாதிக்கப்படும்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதயம் கடித
நல்ல சிறப்பான கேள்விகள் நேர்காணலில் மிக நேர்த்தியாக கொண்டு சென்ற எங்களுக்கும் உங்களுக்கும் நன்றி. வணக்கம்.
மிக்க நன்றி.